ஏப்ரல் இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இன்று தமிழ்நாடு அரசு சுற்றுலா வளர்ச்சிக் கழகம் நடத்துகின்ற வேளாண் சுற்றுலாவில் பங்கேற்றிருக்கின்றேன். ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் கட்டணம். காலையில் தஞ்சாவூர் மியூசியத்திலிருந்து புறப்பட்டோம். வரிசையாக பதிவுகள் போட்டுக்கொண்டே வருகிறேன். இப்பொழுது முதலிடமாக கல்லணையை சுட்டி காட்ட அழைத்து வந்திருக்கிறார்கள். இப்போ அந்த கல்லணையை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலாம் ஆண்டு நான் பார்க்க வரும் பொழுது ஒற்றையடி பாதை, இப்பொழுது நான்கு வழி பாதையாக இந்த ப கல்லணைக்கு சற்று ஒரு அரை கிலோமீட்டர் தள்ளி அந்த புதிய பிரம்மாண்டமான பாலம் கட்டியிருக்கிறார்கள். அது வழியாக வரும்பொழுது கல்லணையுடைய முழு தோற்றத்தை நாம் பார்க்க முடிகிறது. இதற்கு முன்பு அப்படி கிடையாது. இப்பொழுது தண்ணீர் ஓடிக்கொண்டிருக்கிறது. இந்த சுற்று இது வந்து கேச்மெண்ட் ஏரியா. கல்லணையில் தண்ணீர் நிரம்பி இருந்தால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சில் இவ்வளவு உயரத்திற்கு தண்ணீர் வந்ததாக அங்கே நீர்மட்டம் போட்டிருக்கிறார்கள். அவர் இவ்வளவு அகலத்திற்கு தண்ணீர் வந்தது என்றால் நீங்கள் கற்பனை பண்ணி பாருங்கள். இந்த பக்கம் வாங்க. இப்போ அது வந்து இது ஃபுல்லாக தண்ணி. இப்போ அந்த அந்த தொலைவில் தெரியுது கல்லணை. இப்போ நாங்கள் அது கிட்ட போய் அடுத்து பார்க்க போகிறோம். இப்போ வந்து கல்லணை இதுக்கு பக்கத்தில் இங்கே வந்து ஒரு சுற்றுலா, இது நம்ம பொதுப்பணித்துறையினுடைய இல்லம் ரொம்ப அழகாக கட்டியிருக்கின்றார்கள். அங்கே சுற்றுலாவில் எங்கெங்கே கழிப்பிட வசதிகள் இருக்கும் என்று சொன்னார்கள். அப்படி இங்கும் இன்னொரு இடத்திலும் இருப்பதாக சொன்னார்கள். இந்த இடம் ஒரு அழகான பார்க்க வேண்டிய ஒரு இடம். அந்த மாளிகையை பாருங்கள். இது வந்து எவ்வளவு தண்ணி உயரமாக போனது என்பதற்கான ஒரு கல்வெட்டு. அப்படியே வந்து வரைபடத்தில் காவிரி டெல்டா பகுதியை அப்படியே காட்டியிருக்கிறாங்க. இது ஒரு அருமையான வரைபடம். அதே போல் இன்னொரு இது கல்வெட்டு. இது வந்து காவிரி ஒட்டுமொத்தமாக ஓடி வரக்கூடிய மொத்த அந்த வரைபடம். கண்ண குடகிலிருந்து புறப்பட்டு இங்கே இந்த பச்சையாக இருப்பதுதான் நமது டெல்டா பகுதிகள். நீங்களும் இந்த அக்ரோ சுற்றுலாவில் ஒரு நாள் வந்து பாருங்கள்.